வாழ்க வளமுடன். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இந்த வீடியோ நான் வந்து வாய்ஸ் மெசேஜில் தான் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். ஆனால் சென்னைக்கு வந்திருக்கிறேன். பட் வந்து ஸ்டாண்டு மறந்துட்டு வந்துட்டேன். அதனால் ஸ்டாண்டு இல்லாத வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ண முடியாது. அதனால் வந்து வாய்ஸ் மெசேஜ் வந்து உங்களுக்கு வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஓகே, இப்போ இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது மே ஃபஸ்ட் வீக்கு Market எப்படி இருக்கும். வார வாரத்தில் வந்து நமக்கு வந்து 4 செஷனு, கம்மிங் தேர்ஸ்டே வந்து மே ஃபஸ்ட்டுங்கிறனால ஹாலிடே. ஸோ இந்த 4 செஷனில் Market எப்படி இருக்கும், வார வாரத்தில் இருக்கிற இம்பார்ட்டண்ட் ஈவெண்ட் என்ன, நியூஸ் என்ன இருக்குது, ஏத்தர் IPO வருது, இது வந்து அப்ளை பண்ணலாமா வேண்டாமா, ஸோ எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் பார்த்துடலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், நமக்கு மே ஃபஸ்ட் வீக் என்னன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ஏப்ரல் லாஸ்ட் வீக் என்னாச்சு அப்படிங்கிற ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். அதாவது லாஸ்ட் வீக்கை பொறுத்த வரையும் நமக்கு வந்து Market வந்து ஒரு வயலண்ட் மூவ்மெண்ட் இல்லை. அதாவது லாஸ்ட்டு மண்டே வயலண்ட் மூவ்மெண்ட் இருந்துச்சு, டியூஸ்டே, வெனஸ்டே அண்ட் தேர்ஸ்டே ஒரு ரேஞ்ச் பவுண்டில் இருந்துச்சு. ஃப்ரைடே வந்து கொஞ்சம் வயலண்ட் மூவ்மெண்ட் இருந்துச்சு. பட் Market வந்து வீக்லி பேசிஸ் வந்து பார்க்கும்போது ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? அதாவது லாஸ்ட் வீக் பொறுத்த வரையும் பாசிட்டிவ் நியூஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா லைக் குளோபலில் வந்து வந்த பாசிட்டிவ் நியூஸு, அதான் டேரிஃப் ட்ரம்ப்பு எந்த ஒரு டேரிஃப் பற்றி எதுவும் பேசலை, அதுவே ஒரு பாசிட்டிவ் நியூஸ் தான். அதுக்கு அடுத்ததாக வந்து எஃப்ஐஸ் வந்து ஹியூஜாக வந்து பையிங்கில் இருக்கிறாங்க. டாலர் இண்டெக்ஸ் வந்து பிலோ 100ல் வந்து சஸ்டெயின் ஆகிட்டு இருக்குது. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து பாசிட்டிவ் நியூஸில் வருது. நெகட்டிவ் நியூஸ் அப்படிங்கும்போது காஷ்மீரில் நடந்த ஒரு இன்சிடெண்ட்டு, அந்த இன்சிடெண்ட்டுக்கு அப்புறம் வந்து இந்தியா வந்து பாகிஸ்தானுடைய சம் டீல்ஸ்லாம் வந்து கேன்சல் பண்ணியிருக்கிறாங்க. பாகிஸ்தானும் இந்தியாவுக்கு உண்டான ஒரு சம் டீல்ஸ் வந்து கேன்சல் பண்ணிக்கிறாங்க. சம் வார் டென்ஷன் வந்து பார்டரில் வந்து இருக்குது. பட் இது வந்து நம்ம Market வந்து அஃபெக்ட் பண்ணாது. காரணம் என்னென்னா இது வந்து லைக் ஒரு அக்ரெசிவான ஒரு வாரம் வரப்போகிறது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட் டைம்லாம் வந்து பார்க்கும்போது கார்கில் வார் நடக்கும்போது கூட நம்ம Market வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருந்துச்சு. அதனால் இப்போ வந்து நம்ம Market நல்லாவே இருக்குது. ஓகேங்களா? அதனால் நம்ம வந்து இதை பற்றி நம்ம அதிகம் டிஸ்கஸ் பண்ண தேவையில்லை. அதுக்கு அடுத்ததாக வேறு என்ன நெகட்டிவ் நியூஸ் அப்படின்னு பார்க்கும்போது டொனால்டு ட்ரம்ப், அதான் நம்ம சின்ட்ராஸ் வந்து என்ன சொல்கிறாருன்னா, சைனா கூட நாங்கள் வந்து ட்ரேட் டீல் வந்து பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குது அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஆனால் சைனா வந்து அதை வந்து இக்னோர் பண்ணுறாங்க. இல்லை, இதுவரையும் நாங்கள் வந்து ட்ரேட் டீல் பற்றி நாங்கள் இது வரையும் பேசவே இல்லை அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஸோ அவங்களுக்குள்ள சம் கன்ஃபியூஷன் இருக்குது. அதுக்கடுத்தா வந்து அங்கே இருக்கிற ட்ரெஸரி செக்ரட்டரி பெசன்ட் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இந்தியா கூட வந்து சம் டீல் வந்து பேசிகிட்டு இருக்கிறோம், இது வந்து சீக்கிரமாகவே நாங்கள் வந்து சைன் பண்ணிவிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் நியூஸில் வந்து மிக்ஸ் ஆகிருக்குது. நம்ம Rupee வந்து ஸ்லைட்லி வந்து டிப்ரிஷியேட் ஆகிருக்குது. 85.1 வந்தது, இப்போ வந்து 85.4க்கு போயிருக்குது. ஓகேங்களா? இதுதான் வந்து லாஸ்ட் வீக் இருந்த positive and negative news. Last வீக்கை பொறுத்தவரையும் நம்ம வந்து Sensex வீக்லி பேசிஸ் பார்க்கும்போது 659 பாயிண்ட்ஸ் வந்து ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. 79,212 வந்து செட்டில் ஆயிருக்குது. Nifty 187 பாயிண்ட்ஸ் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. 24,039 வந்து செட்டில் ஆயிருக்குது. ஓகேங்களா? மற்றபடி வந்து ப்ராடக்ட் இண்டிசஸை பொறுத்தவரையும் 0.5% to 1% ஹையில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. Mid and small cap, large cap இதெல்லாம். ஐடி இண்டெக்ஸ் தான் லாஸ்ட் வீக் வந்து செம பட்டாசு கிளப்பி இருக்குது. 6.5% இன்க்ரீஸ் ஆயிருக்குது. Auto 3%, realty 1.5%. Under perform இருந்த இண்டெக்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா media, consumer durables each 1% to 1.5% around வந்து டவுனில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? இதுதான் வந்து லாஸ்ட் வீக்கு Market. இப்போ வர வாரத்தை பொறுத்தவரையும் நமக்கு வந்து சம் இம்பார்ட்டண்ட் ஈவெண்ட் இருக்குது. அதுக்கு முன்னாடி வந்து ஏத்தர் எனர்ஜி IPO apply பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த ஏத்தர் எனர்ஜிங்கிறது வந்து Bangalore based electric vehicle maker. ஓகேங்களா? இவங்க வந்து லைக் எவ்வளோ வந்து ஃபண்ட் ரைஸ் பண்ணுறாங்க அப்படின்னா 2981 க்ரோருக்கு வந்து இவங்க வந்து ஃபண்டு வந்து ரைஸ் பண்ணுறாங்க. அதுக்காக IPO கொண்டு வராங்க. இது வந்து ஃபேஸ் வேல்யூ வந்து 1 Rupee Share. ஓகேங்களா? இது வந்து 1 ரூபாய் Share தான். இவங்களுடைய லாஸ்ட்டு குவார்டர், அதாவது லாஸ்ட்டு 3 இயர்ஸோடைய ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா லாஸ் தான் கொடுத்துட்ருக்குறாங்க. அதாவது 2022ல் 344 crore வந்து ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் கொடுத்தவங்க 31 December 2024 அன்னைக்கு வந்து 577 கோடி ரூபா நஷ்டத்தில் தான் இயங்கிட்டு இருக்குது இந்த கம்பெனி. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய கடன் வந்து 31 December 2024 வரையும் இவங்களுடைய கடன் வந்து 1120 கோடி அரௌண்ட் வந்து கடனில் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட் வந்து பார்க்கும்போது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து Market வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு புல்லிஸ் Market இல்லாத டைம் வந்து ஐபிஓக்கு வராங்க. ஓகேங்களா? இந்த ஷேரை பொறுத்தவரையும் லாட்டு வந்து ஒரு லாட்டுக்கு வந்து 46 shares, 14,766 rupees ஒரு லாட்டு. இது வந்து அப்ளை பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா நான் வந்து போல்டாக சொல்லுவேன், இந்த ஏத்தர் எனர்ஜி ஐபிஓ வந்து அவாய்ட் பண்ணுறது பெட்டர். Market இல் இந்த ரேட்டை விட நல்லா சீப்பாகவே கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அதாவது உங்களுடைய ஐபிஓ ப்ரைஸ் வந்து 304 ரூபாயிலேருந்து 321 ரூபா ப்ரைஸ் பேண்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ Market இல் நல்ல ரேட்டுக்கு, அதாவது நல்ல சீப்பாகவே கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இந்த ஏத்தர் எனர்ஜி ஐபிஓ வந்து அவாய்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? ரைட்டு. இப்போ வர வாரத்தில் இருக்கிற இம்பார்ட்டண்ட் ஈவெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, மண்டே ஏப்ரல் 21 28 அன்னைக்கு இந்தியாவுடைய ஐஐபி டேட்டா இருக்குது. அதுக்கடுத்து வந்து டியூஸ்டே யூஎஸ்ஏவுடைய ஜாப் ஓப்பனிங்ஸ் டேட்டா, வெனஸ்டே சைனாவுடைய மேனுஃபேக்சரிங் டேட்டா, யூரோப் ஜோனுடைய ஜிடிபி, யூஎஸ்ஏலேருந்து ஜிடிபி வருது, கோர் பிசிஇ டேட்டா, இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் டேட்டா. தேர்ஸ்டே வந்து நமக்கு ஹாலிடே இருந்தாலும் வந்து இந்தியாவுடைய ஜிஎஸ்டி கலெக்ஷன் வரும், ஆட்டோ சேல்ஸ் டேட்டா வரும். அன்னைக்கு மார்னிங் ஜப்பானுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன் இருக்குது. அங்கே இருக்கிற இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து 0.5%. இப்போ எக்ஸ்பெக்டேஷன் வந்து 0.5% தான், ரேட் வந்து அதே தான் ஹோல்டு பண்ணுவாங்கன்ட்டு இருக்குது. அதுக்கு அடுத்தது வந்து அன்னைக்கு ஈவினிங் 7:30 PMக்கு யூஎஸ்ஏலேருந்து மேனுஃபேக்சரிங் பிஎம்ஐ டேட்டா வருது. ஃப்ரைடே யூரோப் ஜோனோட Inflation வருது, 2.2% ப்ரீவியஸாக இருக்கிறது, இப்போ எக்ஸ்பெக்டேஷன் 2%. அன்னைக்கு ஈவினிங் யூஎஸ்ஏலேருந்து நான் ஃபார்ம் பேரோல்ஸ் டேட்டா, யூஎஸ்ஏலேருந்து அன்எம்ப்ளாய்மெண்ட் டேட்டாலாம் வருது. ஓகேங்களா? ரிசல்ட்டு வர வாரத்தில் பொறுத்தவரையும் சம் இம்பார்ட்டன்ட் ரிசல்ட்லாம் நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ last Friday after market hours வந்து ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸோட ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் வந்துச்சு. ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸோட ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் ஒன்றும் not much better than earnings report. Like அவங்க வந்து ஒரு inline with expectation earnings report தான் கொடுத்துருக்குறாங்க. ரிலையன்ஸும் வந்து ஜிடிஆரில் வந்து ஆல்மோஸ்ட் 1% வந்து டவுனில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? ஒரு பெரிய இம்பேக்ட் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லை ரிலையன்ஸோடைய ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட்டு. ஓகே, இப்போ வர வாரத்தை பொறுத்தவரையும் Nifty அண்ட் பேங்க் Nifty யுடைய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, 23,850ங்கிறது Nifty யோடைய சப்போர்ட்டு. ஓகேங்களா? இது வந்து லாஸ்ட் ஃப்ரைடே என்னுடைய ஃப்ரீ டெலிகிராம் சேனலில் கூட நான் போஸ்ட் பண்ணியிருந்தேன். 23,850 ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டு. அந்த சப்போர்ட் பிரேக் பண்ணிச்சு, அதுக்கு கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா then will take next support around 23,600லேருந்து 23,400 வரையும் வரும். அதாவது ஒரு பிக் கேண்டில் வந்து ஃபார்ம் ஆயிருந்துச்சுல்ல, அந்த கேண்டிலுடைய பாட்டம் இது வந்து என்னுடைய டெக்னிக்கலில் நான் காட்டுறேன் பாருங்கள். அதுக்கடுத்த வந்து ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 24,250லேருந்து 24,350, 24,250 to 350ல் ஆல்மோஸ்ட் ஒன் வீக்காக வந்து ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருந்துச்சு. அந்த ஸ்ட்ரகிள் ஆனது தான் என்னாச்சு அப்படின்னா லாஸ்ட் ஃப்ரைடே வந்து ஒரு ஷேக் பண்ணியிருக்குது. ஹையிலேருந்து ஆல்மோஸ்ட் 300 400 பாயிண்ட்ஸ் டவுன் ஆகிட்டு இமீடியட்டாக வந்து பவுன்ஸ் ஆகிருக்குது. ஸோ 24,250 to 350ங்கிறது ஒரு குரூசியல் ரேஞ்ச். அந்த ரேஞ்சுக்கு மேலெல்லாம் சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சுன்னா ஃபர்தராக வந்து மேலே போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி bank Nifty support and resistance பார்த்தோம் அப்படின்னா பேங்க் Nifty ரீசெண்டாக வந்து லோலேருந்து 7,000 பாயிண்ட்ஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டு இப்போ வந்து ஹையிலேருந்து 1,500 பாயிண்ட் இறங்கிருக்குது. பட் இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது 55,500லேருந்து 56,000 இதுதான் வந்து ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் ஜோன். ஓகேங்களா? அந்த ரேஞ்ச் வந்து ரொம்ப strong crucial resistance 55,500 to 56,000. Support அப்படின்னு பார்க்கும்போது 54,200, அதாவது லாஸ்ட் ஃப்ரைடே வந்துள்ளோம். 54,200 கீழே வந்துச்சு அப்படின்னா 53,750 வந்து 53,200 வரையும் வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஓகேங்களா? இப்போ எஃப்ஐஸோடைய இண்டெக்ஸ் ஃபியூச்சர் பொசிஷன் டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது அதையும் பார்த்துடலாம்.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எஃப்ஐஸோடைய இண்டெக்ஸ் ஃபியூச்சர் பொசிஷன் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கிறோம். அதாவது 25th April closing data பொறுத்தவரையும் எஃப்ஐஸ் வந்து அவங்களுடைய ஷார்ட் வந்து 63% வச்சுருக்கிறாங்க. ஸோ ரொம்பவுமே வந்து ரெடியூஸ் பண்ணிட்டாங்க. ப்ரீவியஸ் வீக் வந்து 75% அரௌண்ட் இருந்துச்சு, இப்போ வந்து 63% கொண்டு வந்துட்டாங்க. ப்ரிப்பரேட்டர் அக்கௌண்ட் 61% ஷார்ட்டில் இருக்கிறாங்க. அதே மாதிரி லாங்கில் இருக்கிறது யார் அப்படின்னா டொமஸ்டிக் தான். 74% வரையும் இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் லாங்கில் இருக்கிறாங்க. கிளைண்ட்டும் வந்து ஷார்ட்டில் தான் இருக்கிறாங்க. So client, FIs and proprietor மூணு பேர் ஷார்ட்டில் தான் இருக்கிறாங்க. பட் இது வந்து ஒரு பெரிய அளவுக்கு உண்டான ஒரு டேட்டா கிடையாது. ஓகேங்களா? ரைட். இப்போ டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இப்போ பேங்க் Nifty யோடைய டே கேண்டில் பார்த்துட்டு இருக்கிறோம். பேங்க் Nifty பொறுத்தவரையும் இப்போ சப்போர்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 54,200. ஓகேங்களா? லாஸ்ட் ஃப்ரைடே வந்துள்ளோம். இந்த 54,200 கீழே வந்துச்சு அப்படின்னா மட்டும்தான் வந்து வீக் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இது வந்து ஓவராலாக 53,200 வரையும் வர்றதுக்குமே வாய்ப்பு இருக்குது. இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது 55,500 to 56,000 இது வந்து ஒரு குரூசியல் ரெசிஸ்டன்ஸ் ஜோன். ஓகேங்களா? இப்போ Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம்.
இப்போ Nifty யை பொறுத்தவரையும் அதாவது இந்த ரேஞ்சில் வந்து பாருங்கள், ரொம்ப வந்து ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப வந்து ஸ்ட்ராங்காக கன்சால்டேட் ஆகிட்டு இருந்தது. இப்போ வந்து இந்த ரேஞ்சில் வந்து ஒரு ஷேக் பண்ணியிருக்குது லாஸ்ட் ஃப்ரைடே. இப்போ சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 23,850. இது என்ன அப்படின்னா ஏப்ரல் 17 அன்னைக்கு க்ளோசிங் ரேட்டு 23,850, அந்த லெவல் தான் வந்துட்டு பவுன்ஸ் ஆகிருக்குது. ஸோ இந்த 23,850க்கு கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா இதில் 50% ரீட்ரேஸ்மெண்ட் எடுத்தோம் அப்படின்னா 23,600, தென் 23,400. அதாவது ஏப்ரல் 17 அன்னைக்கு வந்து நம்ம Market 400 points nearly வந்து இன்க்ரீஸ் ஆச்சு பார்த்தீங்களா. இதனுடைய top 50% retracement then bottom, இதுதான் வந்து வரவாத்தோடைய ஸ்ட்ராங் சப்போர்ட் ஜோன். இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது 24,250 24,350, இந்த ரேஞ்சுக்கு மேலே போச்சு அப்படின்னா 24,800 போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? இதுதான் வர வாரம், அதாவது மே ஃபஸ்ட் வீக்கு நமக்கு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸாக வந்து ரியாக்ட் பண்ணும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.